வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சேனலில் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்கார்ல, ஒரு காவல் அதிகாரியை மேடையில் பப்ளிக் முன்னாடி அறைய கை ஓங்கினார். ஏன்னா பாஜகவுக்கு எதிராக, சென்டர் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை வந்து ஏற்பாடு வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் சித்தராமையா பேசும்போது சில பாஜக தொண்டர்கள், சில பாஜக ஆதரவாளர்கள் சித்தராமையாவுக்கு எதிராக கோஷம் போட்டிருக்காங்க, கருப்பு கொடியெல்லாம் வந்து காட்டியிருக்காங்க. இதன் காரணமாக காவல் அதிகாரியை, அங்கே டியூட்டியில இருந்த காவல் அதிகாரியை என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அறைய கை ஓங்கினாரு கர்நாடகாவுடைய முதலமைச்சர். இது ஒரு பெரிய டிபேட்டா வந்து மாறுனுச்சு. இந்த இன்சிடென்ட் எப்போ தெரியுமா நடந்துச்சு? ஏப்ரல் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடந்துச்சு. நம்ம சேனல்ல அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். சரியா ஒன்றரை மாசத்துக்கு பிறகு இப்போ அந்த காவல் அதிகாரி இருக்கார்ல, அவர் ஏஎஸ்பிங்க, பெலகாவி டிஸ்ட்ரிக்டுடைய ஏஎஸ்பி பாராமணி, அதான் அவருடைய பேரு. அவர் இப்போ விஆர்எஸ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங் செய்தி வெளிவந்திருக்கு. எதுக்காக விஆர்எஸ்? விஆர்எஸ்னா விருப்ப ஓய்வு. முதல்வர் பப்ளிக் முன்னாடி என்ன அறைய கை ஓங்கினாரு, அது ஒரு பெரிய தப்பு. அந்த வீடியோலாம் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகி எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்கு. அந்த இன்சிடென்ட்டுக்கு பிறகு நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன், மிகுந்த மன உளைச்சலாக இருக்கேன், இனி இந்த சர்வீஸில் என்னால் தொடர முடியாது அப்படின்னு அந்த காவல் அதிகாரி பேசியிருக்காரு. இப்போ கர்நாடகா பாஜக போராட்டத்தில் குதிச்சு கர்நாடகா முதலமைச்சர் உடனடியாக மன்னிப்பு கேட்கணும் அந்த அதிகாரி கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. மன்னிப்பு கேட்குற வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம் அப்படின்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க கர்நாடகா bjp. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம்? தமிழக பாஜகவினர் இப்போ ஒரு செய்தித்தாளில் வெளியான ஒரு பேஜை வந்து ஷேர் பண்ணுறாங்க, ஒரு ஆங்கில பத்திரிகை. அந்த பேஜ் முழுவதும் தமிழகத்தில் நடந்த கொடூரமான மூன்று இன்சிடெண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அந்த பத்திரிகை. தமிழகத்துடைய இன்றைய நிலை இதுதான், சட்டம் ஒழுங்குடைய நிலை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக விமர்சனம் பண்ணி அந்த ஆங்கில பத்திரிகையுடைய அந்த பேஜை bjp ஷேர் பண்றாங்க. அப்படி அந்த பேஜில் என்னென்ன இன்சிடென்ட் இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். மொதல் இன்சிடென்ட் பார்த்தீங்க அப்படின்னா அஜித்குமாருடைய லாக்அப் டெத் பற்றிய செய்தியை கவர் பண்ணியிருக்காங்க. அஜித்குமார் அவர்களுடைய லாக்அப் டெத்தை பற்றி தான் நம்ம பரவலாக பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோலையும் அதை பற்றி நம்ம பேச தான் போகிறோம். மீதி ரெண்டு இன்சிடென்ட் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி அப்படிங்கிற கிராமத்தில் பதிமூணு வயது சிறுவன், எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ரோஹித் அப்படிங்கிற சிறுவன் காரில் கடத்தி கொலை செய்யப்பட்டிருக்கான். இந்த கொலைக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதான் இன்னும் ஒரு பெரிய ஷாக்கு. என்ன தெரியுமா? மாதேவன் அப்படிங்கிற ஒரு இளைஞர், வயசு இருபத்தி ரெண்டு ஆகுது. அவன் என்ன பண்ணியிருக்கான்னா, அவனுடைய லவ்வரோட தனிமையில இருந்திருக்கான். அதை அந்த பையன் தெரியாம பார்த்து போடுறான். எங்க இதை ஊர்ல போய் சொல்லிடுவான் அப்படின்னு அந்த பையனை, அந்த எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பையனை அந்த மாதேவன் அப்படிங்கிற இளைஞர் தன்னுடைய ஃப்ரெண்டை சப்போர்ட்டுக்கு கூட்டிட்டு கொலை பண்ணியிருக்கான். காரில் கடத்தி ஐம்பது அடி பள்ளத்திலிருந்து தள்ளிவிட்டு கொலை பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு. இப்போ காவல்துறை அந்த மாதேவனுடைய லவ்வர் இருக்காங்கல்ல, அந்த பெண்ணிட்டையும் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பையனை இப்படி கொலை பண்ணியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கடுமையான எதிர்ப்புகள் முன்வைக்கப்படுது. இப்போ உறவினர்கள்லாம் அந்த ரீஜனில் போராட்டத்தை வந்து நடத்திக்கிருக்காங்க. இது ஒரு பக்கெட்டு. அந்த நியூஸ் பேப்பரில் இது ரெண்டாவது இன்சிடெண்ட்டாக இதை ஷேர் பண்ணியிருக்காங்க. மூணாவது இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, ஈரோடுல பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன் கொலை செய்யப்பட்டிருக்கான். இது இந்த லாஸ்ட்டு வெனஸ்டே வந்து நடந்திருக்கு, புதன்கிழமை வந்து நடந்திருக்கு. காலையில் ஸ்கூலுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கான். ஆனால் ஸ்கூலுக்கு போகல. ஈவினிங் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸில் அவனுடைய பாடி வந்து ரெக்கவர் செய்யப்பட்டிருக்கு. காவல்துறை விசாரணை வந்து நடத்திக்கிருக்காங்க. அந்த பையனுடைய பேர் வந்து ஆதித்யா, வயசு பதினேழு. எதுக்காக கொலை செய்யப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினர் முதல் கட்ட விசாரணையில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? அந்த கொலை செய்யப்பட்ட ஆதித்யா அப்படிங்கிற பையன் ஸ்கூல்ல தன்னுடைய வகுப்புல இருக்கக்கூடிய பெண்களோட, பெண் மாணவர்கள் இருக்காங்களே, மாணவிகள் இருக்காங்களே, அவங்க கிட்ட இவன் வந்து அடிக்கடி பேசுவானா. அதை பிடிக்காத சக மாணவர்கள் இவனை கொலை பண்ணியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட்டை முதல்கட்ட விசாரணையில காவல்துறை தெரிவிச்சிருக்காங்க. இந்த மூணு, ஃபர்ஸ்ட் லாக்அப் டெத் நியூஸு, அடுத்து அந்த பதிமூணு வயது சிறுவன் கடத்தி கொலை செய்யப்பட்ட அந்த நியூஸு, அடுத்து பதினேழு வயது மாணவன் சக மாணவர்களால் கொலை செய்யப்பட்டிருக்கான். ஏன் கிளாஸ் பொண்ணுங்கள்கிட்ட அவன் பேசுறான் அடிக்கடி அப்படின்னு சொல்லிட்டு அதில் ட்ரிகர் ஆகி இப்படி பண்ணியிருக்கானுங்க. இந்த மூணு செய்திகள் அடங்கிய அந்த பேஜை தான் இப்போ பாஜகவினர் ஷேர் பண்ணி, என்ன தமிழகத்தில் இப்படிப்பட்ட கொடூரமான நிகழ்வுகள்லாம் நடந்துக்கு இருக்கு, சர்வசாதாரணமாக கொலைகள் நடக்குது, கிளாஸ் பொண்ணுங்கள்கிட்ட பேசினா அப்படிங்கிறதுக்காக சக மாணவர்கள் கொலை பண்றாங்க, இதெல்லாம் இதுக்கு முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது, பள்ளிகளில் நீதி போதனை வகுப்புகள் மறுபடியும் தொடங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்லாம் கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இதை இந்த நியூஸ் பேப்பர் செய்தி இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம்? கன்னியாகுமரி காங்கிரஸ் இருக்காங்களே, அவங்க வர ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நன்றி சொல்ல வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. எலெக்ஷன்ல பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் எங்களை ஜெயிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்னியாகுமரி காங்கிரஸ் நன்றி சொல்ல போறாங்களாம் பொதுமக்கள்கிட்ட. பாஜகவினர் எலெக்ஷன் முடிஞ்சு எவ்வளவு நாட்கள் ஆயிருச்சு, சட்டமன்ற தேர்தல் முடிஞ்சு நாலு வருஷம் ஆயிருச்சு, அடுத்த தேர்தல் வரப்போகுது, பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு ஒரு வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு, இப்போ தான் நன்றி சொல்ல வராங்களாம். இந்த நன்றி சொல்ல வரதுக்கான காரணம் என்ன தெரியுமா? அடுத்த எலெக்ஷன் வரப்போதில்ல, அதுக்காக நாலு வருஷம் வந்திருக்க மாட்டாங்க. ஸோ லாஸ்ட் இந்த ஒரு வருஷம் தேர்தல் தேதி அறிவிக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் மறுபடியும் மக்களை சந்திக்க வருவாங்க. ஸோ இது ஒரு டிராமா, பொதுமக்கள் நம்பிடக்கூடாது, இவங்களுடைய வலையில விழுந்துடக்கூடாது அப்படின்னு பாஜக அங்கே கேம்பெயின் பண்ணுறாங்க. இது மூணாவது டாபிக். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.